ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, மன்மத காமினி தேவதை உருயேற்றப்பட்ட மந்திரம் உருயேற்றப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த வசியமை, இதை எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த மன்மத காமினி தேவதை விஷயமை வந்து மந்திர உரையேற்றப்பட்ட விஷயமை வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ இந்த கணவன் மனைவி இடையே வந்து ரொம்ப ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது. பார்ப்பவரை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து வசப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டது. சரிங்களா? காண்போரை வசப்படுத்தும் ஆற்றல் கொண்டது தான் இந்த மன்மத காமினி தேவதையினுடைய ஒரு அற்புத சக்தியே. இப்போ இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவி இடையே வந்து ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க, சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, இல்லை வேறு யாராவது சொல்லிக் கொடுத்து அவங்களோட பேச்சை கேட்டு இவங்களுக்குள்ளே வந்து கருத்து வேறுபாடுகள் அதிகமாக வருது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த மை வந்து முறையாக செய்து பிரயோகப்படுத்திட்டு வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறத வந்து கை மேலேயே நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பலன்கிறத வந்து கை மேலே கொடுக்கக்கூடிய ஆற்றல் தான் கொண்டது அந்த மை. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரங்களில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அப்படி கிரகண நேரங்கள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மூன்றாம் பிறை நாளன்னைக்கு இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த மாதிரி அந்த மூன்றாம் பிறை நாளன்னைக்கு வந்து காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே தொட்டால்வாடி மூலிகை வேறு, சென்னாயுருவி மூலிகை வேறு, விஷ்ணு கிரந்தி மூலிகை வேறு, வெள்ளருக்கன் மூலிகை வேறு, திருநீற்றுப்பச்சிலை மூலிகை வேறு, இது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கல்லுருவி மூலிகை, கல்பிரமி மூலிகை, இது எல்லாத்தையும் நீங்கள் முறையாக வந்து சேகரிச்சுக்கணும். முறையாக சேகரித்து இதை வந்து நல்லா வந்து வெயில் படாத இடத்துல நல்லா வச்சு நல்லா உலர்த்தி சூரணம் செய்துக்கணும். சூரணம் செய்து இது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அலஞ்சி விதை தைலம் இதை வந்து சிறிதளவு சேர்த்துட்டு இது கூடயே அஷ்டகந்தா சேர்த்து நல்லா 2 ஜாமம் மைப்பதம் வர அளவுக்கு நல்லா வந்து அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டு இதை வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு செம்பு சிம்மில் பதனம் பண்ணிக்கணும். பதனம் பண்ணி எடுத்து வீட்டுக்கு வெளியே இந்த பழமையான ஆலமரமெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆலம் விழுது விழுதுங்கன்னா அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து பீடம் அமைக்கணும். அந்த இடத்துல நல்லா வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டு தலை வாழையில விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் அந்த மையை வச்சுட்டு காராமஷ நெய் தீபம் முக்கோண வடிவில் 3 காராம்பஷ நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த படையல்கள்லாம் போட்டுட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாடனம் கொடுத்துருக்கேன். இப்போ கிரகண நேரங்களில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அந்த கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாரணம் கொடுத்தீங்கன்னா போதும். அப்படி இல்லை மூன்றாம் முறை நாளைக்கு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செஞ்சு ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு முறையாக வந்து இந்த மைய எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவனோ மனைவியோ இதை பயன்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான ஒற்றுமைங்கிறத வந்து கண்கூடவே நீங்கள் பார்க்கலாம்.
உங்களை பார்க்குற உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ வந்து உங்களுக்கு வசமாவாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு நடப்பாங்க. நல்ல ஒரு ஒற்றுமை அந்யோன்யங்கிறது வந்து உங்களுக்குள்ள ரொம்ப அபரிவிதமாக ஆகிறத நீங்கள் கண்கூடாவே நீங்கள் உணரலாம். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.